வணக்கம் நேயர்களே. மூளையில் உள்ள கட்டிகளை அடையாளம் காண்பதற்காக புதிய இயந்திரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இலங்கையின் கிழக்கு மாகாணம் நிந்தவூரைச் சேர்ந்த ஒரு மாணவன் தான் அந்த இயந்திரத்தை கண்டுபிடித்திருக்கின்றான். தமிழ் மாணவன், நிந்தவூர் பகுதியைச் சேர்ந்த வரதராஜன் டிலக்ஷன் என்கின்ற மாணவன் காரைதீவு விபுலானந்தா கல்லூரியில் கல்வி கற்ற மாணவன். இப்பொழுது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இறுதியாண்டு தொழில்நுட்ப பிரிவில் இப்பொழுது யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரியில் இறுதியாண்டு கற்கின்ற மாணவன் தான் டிலக்ஷன். அவர்தான் மூளையில் உள்ள கட்டிகளை இனங்காண்பதற்கான ஒரு புதிய இயந்திரத்தை கண்டுபிடித்ததாக சொல்லப்படுகிறது. அந்த இயந்திரம் தொடர்பான செய்திகள், அவர் கண்டுபிடித்த இயந்திரம் தொடர்பான செய்திகள் சமூக வலைத்தளம் எங்கும் இப்பொழுது வைரலாகி கொண்டிருக்கிறது. இலங்கையின் கிழக்கு மாகாணம் நிந்தவூரைச் சேர்ந்த மாணவன் இவ்வாறு கண்டுபிடித்தமைக்கு ஏராளமானவர்கள் உலகத்திலிருந்து பல திசையெங்கும் வாழ்த்து மலைகள் அந்த மாணவனுக்கு குவிந்த வண்ணம் இருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரியின் இறுதியாண்டு தொழில்நுட்ப பிரிவு மாணவன் தான் இவ்வாறு தன்னுடைய சாதனையை நிலைநாட்டியிருக்கின்றான். இலங்கையில் தொழில்நுட்பம் என்ற ஒரு பாடம் ஆரம்பிக்கப்படுது, டெக்னாலஜி. அந்த பாடம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து பல மாணவர்கள் விருப்பத்துடன் அந்த பாடத்தை கல்வி கற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தொழில்நுட்ப பிரிவு பாடத்தை கல்வி கற்கின்ற மாணவர்கள் தாங்கள் விரிவான முறையில் அல்லது மிகவும் தங்களுக்கு பிடித்தமான துறையாக இந்த தொழில்நுட்ப பிரிவை தெரிவு செய்கின்றார்கள். அந்த துறையை படித்து பல சாதனைகளை செய்து வருகின்றார்கள். அதில் ஒன்றுதான் டிலக்ஷனுடைய புதிய கண்டுபிடிப்பான மூளையில் உள்ள கட்டிகளை இனம் காண்கின்ற, அடையாளம் காண்கின்ற ஒரு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டமை. அந்த இயந்திரம் தொடர்பான விடயங்கள், விளக்கங்களை அந்த மாணவன் இன்னொருவருக்கு விளக்குவதைப் போல இந்த காணொலி அமைந்திருக்கிறது. இந்த செய்திகளின் அடிப்படையில் காரைதீவில் உள்ள விபுலானந்தா மத்திய கல்லூரியில் கல்வி கற்ற இந்த மாணவருடைய இந்த சாதனை மற்ற எல்லோருக்கும், குறிப்பாக தொழில்நுட்ப பாடப்பிரிவை ஒரு பாடமாக தெரிவு செய்து கற்கின்ற மாணவர்கள் மற்றும் இனி கற்க இருக்கின்ற மாணவர்கள் எல்லோருக்கும் ஒரு முன்னுதாரணமான விடயமாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் ஒரு விடயத்தை நாங்கள் கற்கின்ற பொழுது அந்த கற்ற பாடத்திலிருந்து நாங்கள் என்ன செய்கிறோம் என்பது தொடர்பான ஒரு தெளிவான விளக்கம் எங்கள் எல்லோருக்குமே கட்டாயம் தேவை. நாங்கள் என்ன செய்கிறோம் அதைத்தான் இந்த மாணவர் என்று சாதித்து காட்டியிருக்கின்றான். அந்த மாணவருக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார்கள். நாங்களும் டியூப் தமிழ் சார்பாக டிலக்ஷனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். அந்த மாணவன் தொடர்ந்தும் இனி பல இன்னும் பல சாதனைகளை செய்ய வேண்டும், புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க வேண்டும். தொழில்நுட்ப பாடத்தில் பின்தொடர்கின்ற மற்ற மாணவர்களுக்கும் ஒரு வழிகாட்டியாய் முன்னுதாரணமாயிருந்து பல சாதனைகள் செய்ய வாழ்த்துகிறோம். நீங்கள் வாழ்த்துங்கள். கொமெண்டில் மீண்டும் சந்திக்கலாம்.